சார் வீடியோ எடுத்துக்கலாமா? உங்கள் பர்மிஷன் கேட்டுட்டு.
இல்லை கண்ணு, ஆஃபீஸில் எடுக்கக்கூடாது, வெளியே வந்து எடுத்துக்கலாம்.
இல்லை,
நீ நான் என்ன சொல்கிறேனோ நான் வீடியோவை நான் சொல்லிடுவேன்.
சரி, ஓகே, சரி.
ஆ. ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
Ponnar வணக்கம். நான் சேந்தமங்கலம் ஆர்ஐ பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த உங்களுக்கு இந்த கோரிக்கை ஒரு மனு ஒன்று சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது அந்த டாக்குமெண்ட்லாம் அப்படியே எடுத்துகிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஆர்ஐ ஆஃபீஸ் வர முடியுமா?
சார் ஆமாங்க சார். சார் நமக்கு நேரில் வரதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குங்க சார். ஏன்னா வந்து வீடு தேடி வந்து இல்லை, நான் இப்போ வீடியோ எடுப்பேன் வெளிப்படையாக, உங்களுக்கு பரவாயில்லையாங்க சார்?
இல்லை கண்ணு, ஒன்று நான் இல்லை கண்ணு, நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து ஆஃபீஸ்
இல்லை, எனக்கு வேணால் விஏஓ வந்து வீடு தேடி வந்து மிரட்டிட்டு போயிருக்காருங்க சார். அது வந்து எனக்கு பயமாக இருக்குது.
இல்லை, அதுதாங்க, அதுக்கு தாங்க கண்ணு கலெக்டரு தாசில்தார்லாம் வந்து என்னை வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க.
சரிங்க சார். நான் வீடியோ எடுக்கிறது உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா நான் வரேங்க சார்.
நான் அதுக்கு தான் வந்து இல்லை இல்லை, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வாங்க. ஆஃபீஸ்க்குள்ளே உங்கள் என்ன கிரீவன்ஸ்னு சொல்லுங்கள். அப்புறம் வெளியே வந்து நீங்கள் என்கிட்ட சொல்கிறது வந்து வீடியோ எடுத்துக்கோங்க.
இல்லை, ஆஃபீஸ்க்குள்ளார வந்தால் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னா என்னங்க சார் அர்த்தம்?
எடுத்துகிட்டு நீங்கள் சொல்கிறத சொல்லுங்கள்.
நீங்கள் என்ன ஏதாவது பண்ணீங்கன்னா கூட மக்கள் யாருக்குமே தெரியாதுங்க சார்.
இல்லை கண்ணு, ஆஃபீஸில் இல்லை கண்ணு, நான்
ஆ ஹலோ சார்.
ஹலோ.
ஆ சொல்லுங்கள் சார்.
கண்ணு, ஒரு 4 மணிக்கு இங்கே தாசில் ஆஃபீஸ் வந்துடுறீங்களா?
ஆ சார், வீடியோ எடுக்கிறதா இருந்தால் வரேங்க சார், இல்லைன்னா வரலைங்க சார்.
கண்ணு, ஆஃபீஸில் வந்து நம்மளா சொல்லிட்டு இப்போ அது மாதிரி பண்ணக்கூடாது கண்ணு.
இல்லை சாரிங்க சார், எல்லா பொதுமக்கள் எல்லாருமே வீடியோ எடுக்க சொல்கிறாங்க. ஏன்னா நியாயத்துக்காக. ஏன்னா எந்த தப்பும் செய்யலைன்னா அவங்க பயப்படணும்.
இல்லை புரியுது கண்ணு, நியாயத்துக்காக தான் கண்ணு.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தப்பு பண்ணலைன்னா பயப்படணும்னு அவசியம் இல்லைங்க சார் அவங்க.
அதுதான் கண்ணு, அவருக்கு அதுக்காக தான் என்கொயரிக்கு தான் கூப்பிட்றாரு.
ஆ இல்லை, வீடியோ எடுக்கலைன்னா வேண்டாங்க சார். இல்லை, வீடியோ எடுக்கலைன்னா வேண்டாங்க சார், வரலைங்க சார்.
இல்லை கண்ணு, வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க கண்ணு.
அப்போனா வேண்டாங்க சார்.
ஆஃபீஸில் போய், ஆனால் கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது சொல்ல மாட்டாங்கல்ல.
நான் சரி இல்லைங்க சார், நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க சார். இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து தப்பு பண்ணியிருக்கப்போ எங்களுக்கு தெரியலையாங்க சார் கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்னு?
அதுதாங்க, அதுக்கு தான் மேலதிகாரி வந்து என்கொயரி பண்ணுறாங்க கண்ணு.
சார் அப்போ நீங்கள் ஆர்ஐ சார் வந்து வீடியோ எடுக்க விடலைன்னு நான் வேணா வீடியோ போட்டுடுறேங்க சார். அங்கே நீங்கள் எதாவது பார்த்துக்கோங்க சார்.
இல்லை கண்ணு, நான் அது எப்படி கண்ணு நான் சொல்ல முடியும்?
இல்லை சாரி சார், சாரி சார். நீங்களும் தாசில்தார் சார் ஃபோன் பண்ணால் கூட கட் பண்ணுறாருங்க சார். அப்போ அவர் தப்பு செஞ்சுருக்காராங்க சார் தாசில்தார் சார்.
ஆமாம். இல்லை கண்ணு, அதுக்கு இல்லை சார் தான் இல்லை கண்ணு, நீ இல்லை இப்போ அதுக்கு இல்லை, நீங்களாக தான் வரேன்னீங்க, அதுக்கு தான் நான் சொன்னேன் நான்.
இல்லை சாரிங்க சார், அது இல்லை என்ன மன்னிச்சு சாரிங்க சார். ஓகேங்க சார், வீடியோ எடுக்கிறதுனா வரேங்க சார்.
அது வேணா வீடியோ வெளியே வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட தெரியாது கண்ணு.
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லைங்க சார்.
உள்ளே போய் பேசும்பொழுது நம்ம நான் அவங்க தாசா சொல்ல மாட்டாரு.
அது சாரிங்க சார், இல்லைங்க சார், நடக்கிறத வீடியோ எடுக்கிறதுனா வரேங்க சார்.
சரி கண்ணு, நான் வீடியோ எடுக்கான தாசாட்ட கேட்டு நான் உங்கள் லைனுக்கு வராருங்க.
இல்லைங்க சார், தாசில்தார் சார் மேலே ஏதோ தப்பு இருக்குங்க சார். அதான் ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்கிறாரு.
இல்லை கண்ணு, தாசில்தார்லாம் தப்பு பண்ண மாட்டாரு கண்ணு.
இல்லை எதுக்குங்க? இல்லை எனக்கு ஒரே கேள்வி, இப்போ ஃபோன் கொடுங்களேங்க சார் அவர்கிட்ட.
என்ன கண்ணு?
இல்லை அவர்கிட்ட ஃபோன் கொடுங்களேங்க சார், தாசில்தார் சார்கிட்ட.
இல்லை மீட்டிங்கில் மேலே இருக்காரு கண்ணு, நான் கூப்பிட்றேன் கண்ணு.
எப்போங்க சார் எப்போ பார்த்தாலும் மீட்டிங் இதே சொல்கிறீங்களேங்க சார். இப்போ இதை கட் பண்ணி நான் ஆடியோ தாங்க சார் போட்டாகணும் இன்ஸ்டாகிராமில், வேறு வழி இல்லை.
இல்லை கண்ணு, அதுக்கு இல்லை கண்ணு, தப்பு அதுக்காக சொல்ல வரல.
அதாவது தப்பு இருக்கிற இடத்துல தாங்க சார் ஒருத்தங்க பயப்படுவாங்க. தப்பு இல்லைன்னா யாரும் பயப்பட மாட்டாங்க.
இல்லை கண்ணு, உங்களுடைய நம்பர் கொடுத்து நான் சாரே பேச சொல்கிறேன் கண்ணு.
நானே ஃபோன் பண்ணேனேங்க சார், அவர் கட் பண்ணுறாரு, டெஸ்ட் பண்ணுன்னு அனுப்புகிறாரு. ஏன் பயப்படுறாருங்க சார் ஃபோன் பண்ணால் ஆதாரமாக்கிடுவேன்னு?
இல்லை கண்ணு, அப்படிலாம் இல்லை. இப்போ நான் பாருங்க அண்ணன் மாதிரி இருந்தால் நான் உங்கள்கிட்ட பேசணுமா இல்லைங்களா
இல்லைங்க சார், ஏதோ தப்பு இருக்குங்க சார். சாரிங்க சார். இன்னைக்கு வீடியோ வருங்க சார் உங்கள் பேர்லேயும். அன்னைக்கு ஹெட் சர்வேயர் மேடம்னு சொல்லி பொய்யா சொல்லியிருக்கீங்க சார். அன்னைக்கு எதுக்குங்க சார் பொய் சொன்னீங்க
கண்ணு? ஹெட் சர்வேரில் இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொன்னேன்.
சார்? உண்மையை சொல்லிட்டேங்க சார்.
சிடிஎஸ்ன்னு சொல்லியிருக்கேன்.
அன்னைக்கு நடந்ததை நான் வீடியோ எடுத்தேங்க சார். அந்த வீடியோ போட்டு விட்டேங்க சார் இப்போ இன்ஸ்டாகிராமில்.
எப்பா
இல்லை, அன்றைக்கி நடந்த நான் வீடியோ எடுத்தேங்க சார். இப்போ அதை இன்ஸ்டாகிராமில் போடுறேங்க சார்.
நான் எடுத்தேன்னு எதுப்பா சொல்கிறேன் கண்ணு.
நீங்கள் எதாக இருந்தாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க சார், அவ்வளோதாங்க சார்.
சரி, அதுக்கப்புறம் இன்னொரு
இல்லை, அப்போ நீங்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னா என்னங்க சார்?
கண்ணு, நான் உன்னை கூப்பிட்டு ஒரு ரெக்கவரி பண்ணதான் நான் உன்னை கூப்பிட்றேன்.
ஆ இல்லைங்க சார், நீங்கள் வீடியோ எடுக்க பயப்படுறீங்கனாலே ஏதோ தப்பு இருக்குங்க சார்.
இல்லை இல்லை கண்ணு, கவர்மெண்ட் ஆஃபீஸர் மாதிரி எடுக்கக்கூடாது கண்ணு.
அப்படி கவர்மெண்ட் ஆஃபீஸில் தப்பு நடக்கிறப்ப அப்போ மட்டும் எங்கேங்க சார் போகுது? தப்பு மட்டும் இல்லைங்களாங்க சார்?
புரியுது, கோவப்படாத கண்ணு.
ம் கோவப்படலன்னு இல்லைங்க சார்.
இது வந்து உனக்கு
எல்லாம் எத்தனை பேருங்க சார் உடந்தையா இருப்பீங்க இவங்க 3 பேர்த்துக்கு?
இல்லை இல்லைப்பா, உடனேலாம் இல்லைப்பா.
இல்லைங்க சார், இதை இப்போயே இப்போ இதெல்லாம் ரெக்கார்டு வீடியோவாக போடுறேங்க சார்.
இந்த மாதிரி ஒரு நிகழ்வு
ஆர்ஐ சார், தாசில்தார் எல்லாருமே உடந்தேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க சார், அவ்வளோதாங்க சார்.
இல்லை இல்லை கண்ணு, அதுக்கு சொல்ல வரல.
இல்லைங்க சார், ஏதோ தப்பு இருக்குங்க சார், ஏதோ தப்பு இருக்குது.
நான் நீங்களா இல்லை கண்ணு, இல்லை பொன்னூர் பொன்னர், நான் பொன்னர் இல்லை கண்ணு, பொன்னர், நானாக வந்து 10 மணிக்கு வந்துட்டு இருந்தேன்.
இல்லைன்னா நீங்கள் எல்லாம் இப்படிலாம் பயப்பட மாட்டீங்க. ம்
நீங்கள் கால் பண்ணீங்க சார், தாசில்தார் பார்க்கலாமான்னு கேட்டேங்க.
சார்,
அது உங்கள்
தாசில்தார் சார்கிட்ட இப்போ நான் பேசணுங்க சார், ஃபோனில் பேசணும்.
அதாங்க கண்ணு, நான் ஃபோனில் பேசுகிறீங்களா? அப்படியே லைனில் இருங்க கண்ணு.
ஆமாங்க சார், ஃபோனில் ஃபஸ்ட்டு பேசணுங்க சார். அவர் பேச சொல்லுங்க சார் எனக்கு.
நான் உங்களுக்கு நீங்கள் லைன்லேயே இருங்க, நான் போய் கொடுக்கட்டுமா சார்ட்ட?
கூப்பிடுங்க சார்.